எல்லாருக்கும் வணக்கங்க. வீட்டு சமையலோட சேனலுக்கு வரவேற்கிறேன். என்னோடய சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கங்க. இது வந்து கேக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ தான் இது. எனக்கு அவ்வளோவா பண்ண தெரியாதுங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி இதில் கேக் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்க கேட்டாங்க வீட்டிலே பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ட்ரை பண்ணி 2-3 திருப்பு பண்ணியிருக்கேன். ஓரளவு நல்லா தான் வந்துருந்துச்சு. சரி அதே மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே பண்ணிட்டேங்க. இது முட்டையை மிக்சியில் அடித்து ஊற்றுனேங்க. சீனியும் 2 ஏலக்காய், அப்புறம் வந்து பட்டை, இது எல்லாத்தையும் மிக்சியில் பவுட்ரு பண்ணி அதையும் உள்ளே போட்டுட்டேங்க. போட்டு நல்லா அடித்து விட்டாங்க. பட்டர் இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் உருக்கி ஊற்றிக்கிட்டேங்க. அப்புறம் baking powder, baking soda. Baking powder வந்து 1 ஸ்பூன் போட்டாங்க. பேக்கிங் சோடா வந்து கொஞ்சமாக போட்டேங்க. வெண்ணிலா எசன்ஸு கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேங்க. அப்புறம் இந்த கேரமல் பண்ணி வச்சுருக்கேன்ல, இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. இதில் கொஞ்சம் ராகி பவுட்ரு, மைதா ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. பட்ரு அந்த பாக்ஸில் என்கிட்ட இந்த டின்னு தான் இருக்குது, ரவுண்ட் ஷேப் இல்லை. அப்புறம் அதிலே ஊற்றி பண்ணிட்டேங்க. இது குக்கரில் வந்து உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே இது யூஸ் பண்ண உப்பு தான், நிறைய திருப்பு நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்களா, 2-3 திருப்பு அப்போ யூஸ் பண்ண உப்பு தான். அதை போட்டுட்டு அதுக்கு மேலே சம்படை மூடி போட்டுட்டு அப்புறம் அதை தூக்கி உள்ளே வச்சிட்டேன். இது நெக்ஸ்ட் டே மார்னிங்க குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு பரோட்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணாங்க. இஞ்சி இப்போ அதில் முதல்ல வந்து அஜ்வைன் போட்டுக்கலாங்க. போட்ட பிறகு இஞ்சி, அஜ்வைன்னா என்னென்னா ஓமம் தான் அஜ்வைனுங்க. பச்சை மிளகா, இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். அதில் தனியாகவும் போட்டாச்சு, தனியாக பத்தவும். அதுக்கப்புறம் வந்து வத்தத்தூள், லைட்டாக சிக்கன் மசாலா, உப்பு, காயப்பொடி போட்டு அதையும் நல்லா லைட்டாக வதக்கிட்டு உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. வதக்கிக்கிட்டு சப்பாத்தி மாவு ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருந்தேன், அதையும் வச்சு அதை லைட்டாக தேய்ச்சிட்டு அதுக்குள்ளே இந்த மசாலாவை வச்சு இது பண்ணிக்கிட்டேங்க.
காலையில் வந்து நமக்கு கொஞ்சம் இது ஈஸியான வேலையாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் பண்ணிக்கிறது. இதுனா பசங்க ஒரு ஒன்று சாப்பிட்ற இடத்துல ரெண்டு கூட சாப்பிடுவாங்க இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா. அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கிறது. உருளைக்கிழங்கு பரோட்டா அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் தான் பசங்க சாப்பிட்றாங்க. சப்பாத்தினாலே என் குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து கோதுமை வந்து 5 கிலோ மாவு வாங்கினா 180 ரூபா அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஜாஸ்தி விலை இருக்காது. ரைஸு தான் வந்து விலை ஜாஸ்தி, கோதுமை வந்து விலை கம்மி தாங்க. தோசைக்கல்ல காய வச்சுட்டு கொஞ்சம் நெய் போட்டுக்கிட்டேன். நெய் போட்டால் தான் எனக்கு சப்பாத்தி வந்து நல்லாயிருக்கும். அதனால் நெய் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு ரெண்டு சைடும் மாற்றி வேக வச்சு கொடுத்தாச்சுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.